ராமேஸ்வரம் என்று ஒரு ஊர். இந்த ஊரை பற்றி பலவிதமான கதைகள், பலவிதமான புராண தகவல்கள் இவையெல்லாம் உண்டு. சீதையை சிறை மீட்பதற்காக ராவணன் மீது படையெடுப்பதற்கு போன ராமன் இதற்கு அருகிலே இருக்கிற கந்தமாதன பர்வதத்தில் தான் தங்கினார் என்பதாக கூட சொல்லுவார்கள். சீதையை சிறை மீட்டு கொண்டு திரும்பி வந்த ராமன் இங்கே பூஜை செய்ததாக ஸ்தல புராண கதைகள் நமக்கு சொல்லும். சீதை மணலாலேயே லிங்கம் பிடித்து வைத்தாள் என்றெல்லாம் இந்த கதைகள் தொடரும். இந்த ஊரின் பெயரை நமக்கு எப்படி பார்க்க வேண்டும் என்று மகாசுவாமி கற்றுக் கொடுக்கிறார். ஸ்தல புராண கதைகளெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த கதைகள் நிறைய விஷயங்களை சொல்கின்றன. இருந்தாலும் இந்த கதைகளை தெரிந்து கொண்டு இவற்றுக்கு நடுவிலே இந்த ஊரின் பெயரை எப்படி நோக்க வேண்டும்.